Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு தோட்டமானது இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன, இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். அண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரன்றது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து நம்ம விராலிப்பட்டி, அதாவது வத்தலை பழைய வத்தலக்குண்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஏ எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் கட் ரோடு பேஸ் மேலே கட் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் மண் பாதை, அதாவது பதினஞ்சு அடி பாதையோட நம்மளுக்கு வந்து காரு, லாரி எல்லாமே போயிட்டு வர வழித்தட வழி வழிப்பாதையோட நம்மளுக்கு இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி காட்டினேன் இல்லையா, அது வந்து வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணி அதிலேருந்து நம்ம செடிகளுக்கு வந்து தண்ணி சப்ளை பண்ண சப்ளை பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பதினஞ்சு அடி பாதையோட மண் பாதையோட நம்மளுக்கு இந்த இடமானது லொக்கேட் ஆகிருக்குங்க. அதை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஒரு மூணு வீடு இருக்குங்க. மூணு வீடு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹா ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு அட்டாச் பாத்ரூமு, அதாவது அட்டாச்சு பாத்ரூமு பக்கத்துலேயே இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு வீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ரெண்டு செப்பரேட்டாக ஆர்டினரி பாத்ரூமு. இன்னொரு இன்னொரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டோட நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. நம்மளுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு அடி, அதாவது சுற்றிக்கு இந்த இடமானது ஃபுல்லாக பென்சிங் போட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நான் உங்கள்கிட்ட ஆரம்பித்து சொன்னீங்கன்னா அந்த வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு அதை வந்து அந்த தொட்டிலேருந்து போர்லேருந்து எடுத்து அதுக்கடுத்து அந்த தொட்டி தொட்டிலேருந்து அப்படியே நம்ம இந்த செடிகளுக்கு பூராமே சப்ளை பண்ணக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி, மூணு ஃபேமிலி வந்து தங்குற மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த மூணு வீடு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா சர்வீஸ் எதுவும் கிடையாது. ஒரு போரு, சோலார் பேனல் போர்டு இது வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அந்த சோலார் பேனல் போர்டை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது வந்து சுற்றிக்கு பென்சிங் போட்டு அதுவும் நல்ல ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக, அதாவது குழந்தைய வந்து உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்காக அந்த சேஃப்டி பர்பஸ்க்காக எல்லாமே ரெடி பண்ணி பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து இந்த இடத்த பொறுத்தளவுக்கு மொத்தம் ரெண்டு கேட் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு கேட் வழியாக நம்ம என்ட்ரி ஆகிக்கலாம். ஒரு கேட் வழியாக போனோம்னா நம்ம ரூமுக்கும், இன்னொரு கேட்டு வழியாக வந்து அந்த தோட்டத்துக்குள்ளேயும் வர மாதிரி நம்மளுக்கு இந்த இடமான நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் உள்ள ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா தார் ரோட்லேருந்து கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் மண் பாதை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செ இது வந்து ஃபுல்லாக இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்குமே மொத்த பரப்பளவு வந்து ரெண்டரை ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க, நியர்சபிள் தான். நீங்கள் வாங்க, நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம். இருபது லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்க, நம்ம உங்கள் இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். நாங்களே கூட்டு போய் காமிக்கிறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்ட்டே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு வந்து மல்லிகைப்பூ போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து எம்டி லேண்டாக தான் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு மரம் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இல்லை ஒரு தென்னங்கன்று வைக்கவோ, ஒரு மகாகனி வைக்கவோ, ஒரு குமிழ் வைக்கவோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மல்லிகைப்பூ செடியை பொறுத்தளவுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி இரநூறு குழி. ஒரு குழிக்கு வந்து அஞ்சு செடி வைப்பாங்க. அதாவது கொஞ்சம் படர்ந்து படர்ந்து வளரக்கூடியதாக இருக்கணுன்றதுக்காக ஒரு குழிக்கு வந்து அஞ்சு செடி வைப்பாங்க. மொத்தம் வந்து பதினோராயிரம் செடி வந்து இந்த இடத்துல வந்து ஒன்றரை ஏக்கருக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒன்றரை ஏக்கருக்குமே சொட்டு நீர் பாசன முறை, அதாவது கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு பண்ணி தரக்கூடிய சொட்டு நீர் பாசன முறை கிடையாதுங்க. அவங்களே டேரெக்டாக பைப் எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி சொட்டு நீர் பாசன முறை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுக்கு வந்து கேட்டிங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான பைப்பு போட்டு நல்ல சொட்டு நீர் பாசன முறையில் அமைச்சிருக்காங்க. நம்ம இடத்த பொறுத்தவரைக்கும் சுற்றிக்க பென்சிங் போட்டிருக்கனால இது வந்து நம்ம வந்து அந்த சைடு ஓரத்தில் பூராமே தென்னங்கன்று வச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது தென்னங்கன்று வரைக்கும் வைக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் வந்து சும்மா இருக்கு இல்லைங்களா, அதுலேயே நம்ம தென்னங்கன்று வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தென்வடலில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது தென்புறம் பார்த்த மாதிரி கேட்டு அமைஞ்சிருக்கு. சனி மூலை வந்து இழுத்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வாஸ்துபடி என்ன பண்ண முடியுமோ அந்த வாஸ்துபடி எல்லாமே வச்சுருக்காங்க. வாஸ்துபடி தான் எல்லாமே இருக்குது. இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக விசிட் பண்ணி பாருங்கள். நேரடியாக ஓனர்ட்டு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். எந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் உங்களுக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை ஒரு அக்ரி ஓரியன்ட்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாகவும் அமையும். நம்மளுக்கு வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ் இருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா. நம்ம இடத்த பொறுத்தளவுக்குமே பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் பூராமே நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் பக்கத்துலேயே தோட்டத்தில் குடியிருந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து இங்கே தங்கி இந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்மளுக்கு ஒன்று ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.